கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? முடிஞ்ச வரைக்கும் வாயை கட்டி போங்க. புதுசாக தொழில் எதுவும் வேண்டாம். உங்கள் வேலை என்னவோ அது பாருங்க. சார் அவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறார் சார், இந்த காசிப்லெல்லாம் நீங்கள் போய் இறங்காதீங்க. உங்கள் வீட்டு வேலையில் கூட அவன் சொன்னா இவன் சொன்னான்னு ஒய்ஃப் கிட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. கல்யாணம் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா சார் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் காலங்களை தகுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தலையில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. சார் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன மகாதிசை நடக்குதுன்னு பாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை தள்ளி போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்கனாலோ வெளி மாநிலம் போயிட்டீங்கனாலோ சனீஸ்வரர் உங்களுக்கு வேலை செய்யாது. இருக்கிற தொழிலை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பேங்க்கில் லோன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அதிக கடன் வாங்கி பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷனோ எக்ஸ்பேன்ஷனோ பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ கட்ட முடியாது. நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். தேவையில்லாத சார் என் வயசு என்னன்னு பார்த்தீங்களா, இப்படியே இருந்தேன்னா எவ்வளோ நாள் தான் சார்? இன்னும் 2 வருஷம் சார். ஏழரை சனி பாத சனி முடியட்டும். அதனால தான் காலில் அடிப்படாமல் இருக்கிறதுக்கும் தலையில் அடிப்படாமல் இருக்கிறதுக்கும் உங்களை திருநள்ளாறு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நலனுக்கே வந்து வழிகாட்டிய திருத்தலம் தான் தர்பாரண்யேஸ்வரர் திருத்தலம். அப்போ உங்களுக்கு போயிட்டு வாங்க, அற்புதமான பலன் கிடைக்கும்.